ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜாதக ரீதியாக சூரியன் பலமிழந்து தோஷங்கள் அமையும் வாய்ப்புண்டு. அப்படிப்பட்டவர்கள் சூரியனின் தோஷத்தால் பாதிப்புகள் ஏற்படா வண்ணம் வழிபடத்தக்க தலம் ஞாயிறு. திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூரிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த தலத்தில் புஷ்பரத ஈஸ்வரர் என்ற பெயருடன் அருள் பாலிக்கிறார் சிவபிரான். இவரை வழிபட்டு சூரிய பகவான் பாவங்கள் நீங்க பெற்றதாக தலப்புராணம் கூறுகிறது. அதனாலேயே சூரியனால் ஏற்படும் தோஷங்கள் போக்கும் பரிகார தலமாக விளங்குகிறது இந்த ஞாயிறு திருக்கோவில். சூரியன் வழிபட்டதால் இங்குள்ள தீர்த்தமும் சூரிய புஷ்கரிணி என்றே பெயர் கொண்டுள்ளது. தனிச்சந்நிதியில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார் சூரிய பகவான். சூரியனால் ஏற்படும் தோஷங்கள் அகல இதோ பரிகாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். அலங்கரிக்கப்பட்ட கலசத்துக்கு பூஜை நடக்கிறது. பக்தர்கள் கையில் மலர்களுடன் சங்கல்பம் செய்து கொண்டிருக்கிறார்கள். களத்திர தோஷம் நீங்கவும் வேலை வாய்ப்பு அமையவும் ஆரோக்கியம் பெருகவும் என வெவ்வேறு பிரார்த்தனைகளுடன் நடக்கிறது சங்கல்பம். தாங்கள் வைத்துள்ள புஷ்பங்களை கலசத்தின் மேல் சமர்ப்பித்து வணங்குகிறார்கள். தொழுநோய் போன்றவை குணமாக சூரியனை வழிபடுவது சிறந்தது. தாமிர பாத்திரத்தில் கோதுமையை வைத்து அதில் சூரியனை பிரதிஷ்டை செய்தோ அல்லது சூரியனை வழிபட்டோ தானமாக வழங்கினால் சூரியனால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். அல்லது ஆறு வாரம் அல்லது பதினோரு வாரம் என்று சங்கல்பம் செய்து கொண்டு ஞாயிறு திருத்தலத்துக்கு வர வேண்டும். இங்கு வந்து சூரிய புஷ்கரணியில் நீராட வேண்டும். அல்லது அந்த நீரை எடுத்து தலையில் தெளித்துக் கொள்ள வேண்டும். கோதுமை வைத்த தாமிர பாத்திரம், சிகப்பு வஸ்திரம், தாமரை பூ ஆகியவற்றை சூரியன் சந்நிதியில் கொடுத்து அர்ச்சனை செய்ய வேண்டும்.
தங்கள் வயதுக்கு ஏற்ப தீபம் ஏற்ற வேண்டும். ஆறு முறை வலம் வந்து வழிபட வேண்டும். இப்படி ஆறு வாரம் அல்லது பதினோரு வாரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபட்டால் சூரியனால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும்.